தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோட இணைப்பில் இருப்பவர் the top political analyst from Texas, Mister Arun அவர்கள். வணக்கம் அருண், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் டாக்டர் கணேஷ், அருமையா இருக்கு. நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் அருண். இப்பதான் இந்தியாவுக்கு போயிட்டு வந்தேன். 2 வீக்ஸ் பிரேக் கம்ப்ளீட்டா. அரசியல் எல்லாம் வந்து எப்படி போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு சும்மா ஒரு 360 டிகிரி பார்வையை போட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு வந்தேன். விஜயோட மாநாடு ஒரு என்ன சொல்றது, ஒரு பெரிய சினர்ஜி இருக்கு. தமிழ்நாடு அரசியலே கொஞ்சம் அப்படியே உற்று பார்க்குற அளவுக்கு இன்னைக்கு மதுரையில வச்சிருக்கிறாரு மாநாடை. முதல் கருத்துக்களா நீங்க எப்படி பாக்குறீங்க?
விஜயோட மாநாடு நம்ம விக்கிரவாண்டியில முதல் மாநாடா பாத்துட்டோம். அப்ப அதுல எவ்வளவு கூட்டம் அவரால் கூட்ட முடியும், எவ்வளவு ஒரு ரசிகர் வலிமையை காட்ட முடியும், தொண்டர் வலிமையை காட்ட முடியும்னா ஏற்கனவே நிரூபிச்சு காமிச்சிருக்காரு.
ம். ம்.
அதனால மதுரையில அதை விடையும் பெருசா பண்ணணும்னு தான் நினைப்பாரு. அதுல நம்ம அவரால் முடியும். அந்த ஒரு கெப்பாசிட்டியில நமக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஆனா நீங்க விக்கிரவாண்டி மாநாட்டுல அவர் போட்ட தீர்மானங்கள் வந்து நிறைவேறி இருக்கா, அடுத்த மாநாட்டுக்குள்ள அவர் சொன்ன விஷயங்களை நிறைவேறி இருக்கான்னு நீங்க பாத்தீங்கன்னா எதுவுமே ரியலைஸ் ஆகல.
ம். ஏன் சொல்றீங்க?
அவர் என்ன சொன்னாரு, நாங்க
என்ன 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 விஷயம் ரியலைஸ் ஆகலன்னு சொல்றீங்க?
இல்ல அவரு நம்ம கூட கூட்டணிக்கு வருவாங்க, நம்ம தனியா நிக்க போறோம், ஜெயிக்க போறோம், நம்ம கூட கூட்டணிக்கு வருவாங்கன்னு சொன்னாரு.
ம்.
அப்ப அவரு ஒரு பொலிட்டிக்கல் ஃபோர்ஸ்ன்னு களத்துல அவர் கூட கூட்டணிக்கு எவ்வளவு பேர் இப்ப தனியா உதிரியா இருக்காங்க, உங்களுக்கு புரியுதா?
ம்.
அப்போ களத்துல அவ்வளவு உதிரி கட்சிகள் இருக்கும் போதும், ரெண்டு கூட்டணியிலையும் சேராத கட்சிகள் இருக்கும் போதும், நீங்க எதிர்கட்சி தலைவர் பழனிசாமி அவர்கள் சொல்ற மாதிரி அதிமுக திமுகக்கு மேல மக்கள்கிட்ட உண்மையிலேயே நிறைய அதிருப்தி இருக்குன்னு இவ்வளவு விஷயங்கள் இருக்கும் போதும் எந்த ஒரு கூட்டணி கட்சியும் விஜயை நோக்கி போகல இல்ல இது வரைக்கும்.
ம். அது வந்து அவருக்கு வந்து தோல்வி அப்படின்ற மாதிரி தான் நீங்க பாக்குறீங்களா?
உங்களுக்கு புரியுதா?
ஏன்னா வந்து ஆட்சியிலும் பங்கு அதிகாரத்திலும் பங்கு அப்படின்ற மாதிரி அவர் முதல் ஒரு கொள்கை பரப்புல வந்து முதல் மாநாட்டிலேயே வந்து சொன்னாரு. To his surprise no one has joined till now. அது வந்து நிச்சயமா அதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது. பட் இருந்தாலும் எலெக்ஷனுக்கு இன்னும் 9 மாசங்கள் இருக்கு. ஸோ அதனால வந்து சேர மாட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் நீங்க பாக்குறீங்களா? இல்லாட்டினா வந்து இந்த மதுரை மாநாடே ஒரு திருப்பு முனையா அமையலாம் இல்லையா?
இல்ல, நிச்சயமா இதுதான் முதல் மாநாட்டுக்கு அப்புறமும் அதுதான் ஒரு திருப்பு முனையா இருக்கும்னு நிறைய பேர் பேசினாங்க. அது இது வரைக்கும் நடக்கலைங்கிறத நான் உங்கள்ட்ட சொல்றேன். ஸோ அதனால நாம அடுத்தது நடக்கலையா இல்லையாங்கிறத அது நடக்கும்போது தான் நம்ம பார்க்க முடியும். இது வரைக்கும் நடக்கலைங்கிறத நம்ம சொல்ல முடியும். அடுத்தது இந்த மாநாட்டுல காட்டின கூட்டத்தை வச்சு நடக்கல, அப்ப அடுத்த மாநாட்டுல காட்ட போற கூட்டத்தை வச்சு மட்டும் என்ன நடந்துரும் அப்படிங்கறதான கேள்வி நமக்கு.
ஆமா.
அதுதானே நியாயமா எழுதுற கேள்வி. மத்தபடி நீங்க பாத்தீங்கன்னா இவங்க எல்லாருமே, நீங்க எனக்கு ஒரு சந்தேகம் என்ன தோணுது அப்படின்னா, இந்த கூட்டணி கட்சிகள்லாம் இருக்காங்கல்ல, திமுகவோட கூட்டணி கட்சிகள் அனைத்துமே அவங்களோட உறுப்பினர்கள், அவங்களோட குடும்பங்கள் எல்லாமே தமிழ்நாட்டுலதான் இருக்கு.
ம்.
சரியா? தமிழ்நாட்டுல தான் இருக்கு. அப்ப தமிழ்நாட்டுல எதிர்கட்சி தலைவர் சொல்ற மாதிரி இவ்வளவு ஒரு அதிருப்தி களத்துல இருந்துச்சு அப்படின்னா, அந்த கட்சியினர் எப்படி, அந்த கட்சியினரோட தலைவர்கள்லாம் எப்படி ஸ்டாலின் பக்கத்துல போய் நின்னு அவரால தான் ஜெயிக்க வைக்க முடியும்னு எப்படி நம்பி போறாங்க? அப்ப யார் சொல்றது உண்மை? நீங்க எதிர்கட்சி தலைவர் சொல்றது உண்மையா, இல்ல இருக்கிற அந்த கூட்டணி கட்சிகள் சொல்றது உண்மையா? எந்த தலைவர்கள் நீங்க உண்மையை சொல்றீங்க? நீங்க எல்லாம் ஸ்டாலின் பக்கத்துல போய் நிக்கிறது, dmk பக்கத்துல போய் நிக்கிறத பார்த்தா களத்துல எந்த பிரச்சனையும் இல்லைன்னு தானே நீங்க சொல்ல வர்றீங்க. அதுதானே நீங்க வந்து மக்களுக்கு எடுத்து வைக்கிறீங்க. நீங்க சொல்ல விரும்புற செய்தி அதுதானே?
ஆமா, அப்படிதான் நம்ம அவங்களுக்கு இருக்கோ பிரச்சனைகள் இருக்கு. பட் இருந்தாலும் வந்து ஸ்டாலின் ஓரளவுக்கு நல்லா மேனேஜ் பண்றாரு அப்படின்னு அவங்க நினைச்சு போறாங்களா அப்படின்ற மாதிரியும் நமக்கு தோண வைக்குது இல்லையா? ஆங்காங்கே ஒவ்வொரு குற்றங்கள் அப்படின்னு தான் வந்து எல்லாருமே பேசுறாங்க. திருமாவளவன்லேருந்து, காங்கிரஸ்லேருந்து, நம்ம வந்து பார்த்தோம் கம்யூனிஸ்ட்லேருந்து எல்லாருமே பேசுறது ஆங்காங்கே ஒவ்வொரு குற்றத்தை எடுத்து வந்து பெருசா ஆக்குறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டும் வந்து எதிர்கட்சி மேல வைக்கப்படுது. அதனாலதான் அவங்க திருப்பியும் அந்த அலையன்ஸ் அப்படியே ரொம்ப ஸ்ட்ராங்கா இன்டாக்டா இருக்கே. அதுக்கு நடுவுல தேமுதிக இப்போ உள்ள வர மாதிரியும் இருக்கு. அதுக்கப்புறம் ramadoss, டாக்டர் ramadoss நான் சொல்றேன், டாக்டர் ramadoss உம் உள்ள வருவார் அப்படின்ற மாதிரியும் பேச்சுக்கள் நிலவுது. அப்படின்னு பார்த்தோன்னா வந்து they are getting stronger and stronger இல்லையா?
இல்ல நீங்க அதுதானே நான் உங்களுக்கு சொல்ல வரேன். என்னன்னா, அந்த ஜெயிக்கிற வாய்ப்பை கொடுக்கறதுனால நீங்க மக்கள் பிரச்சனையெல்லாம் நீங்க பேச மாட்டீங்க. இல்ல மக்கள் பிரச்சனை உண்மையிலே மக்களுக்கு பிரச்சனை இல்லைன்னு தான் அர்த்தம். அந்த ரெண்டுல ஏதாவது ஒண்ணுதான் உண்மையா இருக்க முடியும் உங்களுக்கு. அதான் நான் என்ன சொல்ல வரேன்னா, எல்லாரும் சொல்ற மாதிரி அவ்வளவு பெரிய ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டர் இல்லைன்றதானே நமக்கு தோணுது. இவ்வளவு கட்சிகளும் திமுக பக்கத்துல போய் நின்னா ஜெயிக்க வைக்க முடியும், அவராலதான் ஜெயிக்க வைக்க முடியும் போய் நிற்கும் போது ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டர் இல்லைன்னு தானே அர்த்தம். விஜயால கிரியேட் பண்ண முடியலையே. சீமான் அவர்கள் இவ்வளவு பேசி
விஜயகாந்த் கிரியேட் பண்ண முடியல. ஒருவேளை கிரியேட் பண்ணலாம். ஏன்னா வந்து ஒருவேளை இந்த மாநாட்டுக்கு அப்புறம் வந்து நடைப்பயணம் போறேன் அப்படின்னு வந்து ஒரு பேச்சுக்கள் நிலவுது. ஒருவேளை அந்த அந்த நடைப்பயணம் மூலமா வந்து மக்கள் கிட்ட போய் சேரலாம். ஆன்டி இன்கம்பன்சி இல்லாம எங்க வரும்னு இருக்கு? என்ன எல்லா இடத்துலயும் பிரச்சனைகள் இருக்கதான் செய்யுது. சட்டம் ஒழுங்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா இருக்கு. அதுக்கப்புறம் டாக்ஸஸ் எல்லாத்தையும் ஏத்திட்டாங்க. மின்சாரம் அவங்க சொன்ன மாதிரி நடக்குதா? இல்லை. இப்போ வந்து தூய்மை பணியாளர்கள் பிரச்சனை இருக்கு. பழைய ஓய்வூதியம் கொடுத்தாங்களா? இல்லை. ஊழல் வந்து நடக்காமையா இருக்கு. எல்லா அமைச்சர்களும் அப்பா சொல்லவே முடியாத அளவுக்கு ஊழல். மக்கள் பிரச்சனைகள் வந்து தலைவிரிச்சாடுது. ஆனா அதை எடுத்துட்டு போற அந்த ஒரு சக்தி இல்லையோ அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு எப்படி தோணுது? அதை வந்து இப்ப ஜெயலலிதா இருந்தாங்கன்னா அவங்க சொன்னாங்கன்னா மக்கள் கேட்டாங்க. இன்னைக்கு எடப்பாடியார் வந்து எவ்வளவோ பேசுறாரு. ஒரே சமயத்துல வந்து ஓபிஎஸ் வச்சு அப்படியே ஆஃப் பண்ணி விட்டாங்க. ஓபிஎஸ் வந்து என்ன சொன்னாரு உங்களுக்கு தெரியும் இல்லையா? நீ வந்து டிஆர் ஜெயில தான் போய் நிக்கணும், நான் எல்லாத்தையும் சொன்னேன் அப்படின்ன உடனே எல்லாமே ஆஃப் ஆயிடுச்சு கம்ப்ளீட்டா. அவர் பேசின பேச்சுக்கள் எல்லாமே.
அப்ப நீங்க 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 சொல்றபடி பாத்தீங்கன்னா, அப்போ இப்ப இருக்கிற கட்சிகள் எல்லாமே கரப்டான கட்சிகள் தான் நீங்க சொல்ல வர்றீங்க. புதுசா ஒரு ஆள் தான் வரணும். இப்ப இருக்கிறவங்க எல்லாருமே வந்து மோசம் தான் நீங்க சொல்றீங்க. புதுசா வர்றவங்க தான் ஜெயிக்கணும்னு நீங்க சொல்ல வர்றீங்க.
எனக்கு என்னோட ஆசை அதுதான். என்னோட ஆசை திமுகவும் வேணாம், அதிமுகவும் வேணாம், அவங்களோட கூட்டணியும் வேண்டாம். நம்ம புதுசா.
அப்ப நீங்க அதுக்குண்டான நீங்க மக்கள் ஜனநாயகத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க இவ்வளவு கூட்டணி கட்சிகள்லாம் இருக்காங்கன்னு வச்சுக்கீங்களேன். இவ்வளவு கூட்டணி கட்சிகள், ஒரு ஆளுங்கட்சி எதிர்கட்சி, அதுக்கு இவ்வளவு தொண்டர்கள்னு நீங்க நினைக்கும் போது அந்த கட்சியோட தொண்டர்கள் எல்லாருமே தமிழ்நாட்டுல தான் இருக்காங்க.
ஆமா.
உங்களுக்கு அப்ப வந்து இந்த அரசின் பாலிசிஸ், அந்த அரசின் நடவடிக்கை எல்லாமே மக்களை பாதிக்குது. அரசியலுங்கிறது வந்து தலைவர்கள்ட்ட இருந்து மக்களுக்கு வர்றது இல்ல, மக்களுக்குள்ள இருந்து தான் தலைவர் உருவாகுவாங்க.
ரைட்.
உங்களுக்கு புரியுதா?
ம்.
அப்ப களத்துல என்ன அரசியல் இருக்கோ அதுதான் மேல பிரதிபலிக்கும் உங்களுக்கு.
ம்.
அப்போ நீங்க மக்கள் சுயநலமா இருந்தாங்கன்னா தலைவர்களும் சுயநலமா தான் இருப்பாங்க. மக்கள் பிரச்சனையை பெருசா பேச மாட்டாங்க. அவங்க அவங்களுக்கு ஒவ்வொரு, இப்போ நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளேயே ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு பிரச்சனைகள் இருக்குல்ல. அப்ப அந்த பிரச்சனைன்னு வரும்போது இன்னொருத்தங்க வந்து அதுக்கு செவி சாய்க்க முடியாதுல்ல உங்களுக்கு. அவங்க அவங்க ஏரியால இருக்கிற பிரச்சனையை தானே அவங்கவுங்க பார்க்க முடியும்.
ம்.
அதுதான் அவங்களுக்குள்ள இருக்கிற மொத அரசியல். ஒவ்வொரு வீட்டுக்குள்ளேயும், அதுக்கப்புறம் அவங்கவுங்க தெருவுல, அதுக்கப்புறம் அவங்கவுங்க ஊர்ல, அதுக்கப்புறம் அவங்கவுங்க மாவட்டத்துல, அப்படிதான் அரசியல் விரிவடையும் உங்களுக்கு.
ம்.
அப்ப அங்க இருந்துதான் நீங்க உங்களுக்கு அரசியல் வரும். அதனால நீங்க மொத்தமா இருக்கு, நீங்க நம்ம பாக்குறோம்ல சட்ட ஒழுங்கு பிரச்சனை, இப்போ அரசு பணியாளர்கள் பிரச்சனை, இதெல்லாம் வந்து கிரவுண்ட் லெவல்ல மொத்த தமிழர்கள் பிரச்சனை, மொத்தமா ஒரு எலெக்ஷன் பிரச்சனை இது வரைக்கும் மாறல.
ம்.
அப்படி மாறுறதுக்கு உண்டான ஒரு களத்தை வந்து எடப்பாடி அவர்களால் உருவாக்க முடியல. இது வரைக்கும் சீமான் அவர்கள் இவ்வளவு தூரம் பேசி வந்திருக்காரு, அதையும் உருவாக்க முடியல. இப்ப vijay வந்திருக்காரு, இது வரைக்கும் உருவாக்க முடியலங்கிறதான் என்னோட பார்வை. உங்களுக்கு நீங்க சொல்றீங்க 4.5 வருஷத்துல இவ்வளவு பிரச்சனை நடக்குதுன்னு. நீங்க நான் ரெகுலரா நார்மலா பேசிட்டு இருக்க சிட்டிசன்ஸ், குடிமக்கள் நமக்கு வந்து நீங்க இவ்வளவு பிரச்சனை இருக்குன்னு சொல்றீங்க. ஆனா முன்னாள் அமைச்சர்கள்லாம் அதிமுகல இருந்து திமுகவுக்கு போறாங்க. இவ்வளவு பிரச்சனை இருக்கக்கூடிய, இவ்வளவு பிரச்சனையை கொடுக்கக்கூடிய அரசுக்கு மாறுறாங்க. அப்ப என்ன சொல்ல வர்றீங்க நீங்க?
ம்.
நம்ம என்ன எதை உண்மைன்னு எடுத்துக்கிறது?
நிச்சயமா அது வந்து அதனால்தான் நான் சொல்றேன், சர்டன் டைம்ஸ் எனக்கு வந்து என்ன தோணுதுன்னா, திமுகல இருக்கிற நம்மளோட முதலமைச்சர் மிஸ்டர் ஸ்டாலின் ரொம்ப ஒரு நுணுக்கமான ஒரு பொலிட்டீஷியன். இதுல வந்து அதாவது நீங்க சொன்ன மாதிரி அவர் வந்து கவர்னன்ஸ் நல்லா பண்றாரோ இல்லையோ, ஆனா பாலிடிக்ஸ் ரொம்ப எக்ஸலண்டா பண்றார். He knows how to manage the opposition party and make everyone, அதாவது அவரோட பார்ட்டி, அவரோட அலையன்ஸ்ல இருக்கிறவங்கள ரொம்ப சந்தோஷமா இன்டாக்டா எவ்வளவுதான் பிரச்சனைகள் வந்தாலும் அவங்கள அப்படியே கட்டுக்கோப்பா வச்சு மேல மேல இன்னும் நிறைய பேரை வந்து இழுத்துட்டு இருக்கிறார்.
அப்ப நீங்க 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 இவ்வளவு நேரம் சொன்னதுல ஒரு வார்த்தை நீங்க சொன்னீங்களே, சந்தோஷமா வச்சிருக்காருன்னு சொன்னீங்களா, அந்த சந்தோஷம் இந்த கூட்டணி கட்சிகளுக்கு எதனால கிடைக்கும்?
இல்லையா?
அவங்களுக்கு அதிகாரம் கிடைக்குது, வெற்றி கிடைக்குது.
ஆமா.
அப்ப அதை கொடுக்கறதுக்கு உண்டான யுக்தி வந்து ஸ்டாலின் அவர்கள்ட்ட இருக்கு.
இருக்கு.
எப்படி எதிர்கட்சிகளை உடைக்க முடியுமோ அந்த மாதிரி அதிமுகல இருந்து பெரிய தலைவர்கள் நிறைய பேரை உருவி திமுக எடுத்தாங்க. அப்ப அதுக்கு ஒரு நெகோசியேஷன் நடந்திருக்கு, ஒரு டீலை க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி கூட்டணி கட்சிகள் கூட ஒரு டீல் கட் பண்றாரு, அது அவங்களுக்கு ரெண்டு பேருக்குமே ஃபேவரபிளா இருக்கு, அதனால ஒத்துக்கிறாங்க. யார் அரசியல்ல தன் வாழ்க்கையின் பிரைம் ஏஜ் எல்லாம் தொலைச்சிட்டு நிக்கக்கூடிய இன்றைய தலைவர்கள், கம்யூனிஸ்ட் தலைவர்களா இருந்தாலும் சரி, திருமாவளவன் இருந்தாலும் சரி, இன்னைக்கு கட்சி தலைவர்களா இருக்கக்கூடிய எல்லாருமே அவங்களோட பிரைம், அவங்களோட ஃபேமிலி லைஃப் எல்லாத்தையும் சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு தான் அவரு அரசியல்ல தூய்மையா கரைபடியாத கரங்களா இருக்காங்களோ இல்ல கரை படிஞ்ச கரங்களா இருக்கலாம், அதான் ரெண்டாவது விஷயம். ஆனா வந்து அவங்களோட பர்சனல் லைஃப்ல இருந்து வெளியே வந்துதான் மக்களுக்காக நிக்கிறாங்க. அதுக்கு நீங்க எல்லா பொலிட்டிஷனையும் பாராட்டணும். அவங்க கவர்னன்ஸ் சரியா இருக்கா இல்ல கரப்டா இருக்காங்களா இல்லையா, நீ வந்து சமூகத்துக்காக உன் குடும்பத்தை ஒன்னால உன் குழந்தையோ இல்ல மனைவியோ விட்டு ஒரு நாள் வெளியே இருக்க முடியுமா நீ சிந்திச்சு பாரு. அந்த மாதிரி இருக்கிற இடத்துல வந்து இவ்வளவு பேரு சமூகத்துக்காக தொடர்ச்சியா களத்துல நின்னுட்டே இருக்காங்க, போயிட்டே இருக்காங்கன்னா அவங்க எல்லாருமே மதிக்கத்தக்கவங்க தான். அது சரியோ தவறோ மதிக்கத்தக்கவங்க தான். உங்களுக்கு அதுக்கு அடுத்த கட்டமா தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு புரியுதா? அதுக்கு அடுத்த கட்டமா இந்த சிஸ்டத்துக்குள்ள நல்லவங்களை எப்படி வந்து பூத்தலாம் அப்படிங்கிற மாதிரி பார்க்கணும். நீங்க என்ன சொல்ல வரீங்க? உங்க கணக்குப்படி பார்த்தா ஸ்டாலின் அவர்கள் வந்து இது வரைக்கும் அவர் முன்னாடி ஜெயலலிதா அவர்கள், கருணாநிதி அவர்கள் தான் நமக்கு தேசிய அரசியல்ல இருந்து திராவிட அரசியலுக்குள்ள வரும்போது இவங்க ரெண்டு பேரும் தான், எம்ஜிஆர் அவர்களும், எம்ஜிஆர், காமராஜர், இவங்க எல்லாமே பெருந்தலைவர்கள். அப்ப ஸ்டாலினுக்கு வந்து இவ்வளவு ரிசோர்சஸ் இருக்கு, இவ்வளவு பாடங்கள் இருக்கு. ஒரு தேசிய கட்சியோட அரசியலை எப்படி எதிர்கொள்ளணும், ஒரு மாநில கட்சியோட அரசியலை எப்படி எதிர்கொள்ளணும், எங்கெங்க கருணாநிதி அவர்கள் சறுக்குனாரு, எங்கெங்க வந்து வெற்றி பெற்றாருங்கிறதெல்லாம் கணக்கிட்டு தானே ஒரு மகன் படிச்சிருப்பாரு. அவர் கூடவே இருந்தானே வந்திருக்காரு உங்களுக்கு.
நிச்சயமா அது வந்து எல்லாருமே வந்து, ஆனா அது இம்ப்ளிமெண்டேஷன்ன்றது வந்து ஒரு டிஃபரெண்ட் இல்லையா? நல்லா பண்றாரு அப்படின்றதுல வந்து எனக்கு அப்படிதான் தோணுது. அதாவது வந்து it is a bureaucratic.
இல்ல, நான் என்ன அந்த சந்தோஷங்கிற வார்த்தைனால அவங்க எல்லாருமே வந்து சாட்டிஸ்ஃபைடா இருக்காங்கன்னு சொல்ல வரேன். இல்லைன்னா இவ்வளவு கஷ்டப்பட்டு திருமாவளவன்லாம் என்ன ஒரு பிரச்சனைக்காகவும் அவங்க dmk கொள்கை பலப்பு செயலாளர் மாதிரி அவர் பேச வேண்டிய தேவை இருக்கா என்ன? இல்ல இல்ல.
தேவையே கிடையாது. ஆமா,
அப்போ வந்து அந்த அளவுக்கு பிரச்சனை இருக்குன்னா நீங்க வெற்றி கூட்டணியில இருக்கோம். நீங்க ஒன்னே ஒண்ணு கணேஷ், ஒரு பிசினஸ் மேனா நீங்க யோசிங்க.
அது விடுங்க. இன்னொன்னுங்க, ramadoss வந்து இன்னைக்கு வந்து தம்பி தம்பின்ல வந்து கொஞ்சிறாரு ஸ்டாலினை. எப்படி இப்ப வந்து தேமுதிக நீங்க பாருங்க, பரவாயில்ல ஆட்சி நல்லா தாங்க இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா வந்து சொல்லிட்டு போயிடுச்சு. இப்ப எல்லாருமே வந்து ஓகே ஸ்டாலின் ஆமோதிக்கிறாங்க. அதே சமயத்துல இன்னைக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா vijay சைட்ல நிக்கிறாரு, சீமான் சைட்ல நிக்கிறாரு. விஜயுமையும் உதயநிதி ஸ்டாலினையும் பண்ண மாட்டேன்றாங்க, சீமானையும் உதயநிதி ஸ்டாலினையும் மேட்ச் பண்ண மாட்டேன்றாங்க. எல்லாத்துக்கும் இப்ப வந்து ஃப்ரண்ட் ஃபேஸா இருக்கிறது ஸ்டாலின் தானே.
ஆமா உங்களுக்கு
அப்படிதான் எடுத்துட்டு போறாங்க கம்ப்ளீட்டா. நான் அதுதான் பார்த்தேன். நான் இன்னைக்கு போகும்போது எல்லா உதயநிதி ஸ்டாலின் போன வாட்டி போகும்போது உதயநிதி ஸ்டாலின் பிக்சரா இருந்துச்சு. இந்த வாட்டி போகும்போது உதயநிதி ஸ்டாலின் பிக்சரே கிடையாது. எல்லாமே வந்து ஸ்டாலின், ஸ்டாலின், மிஸ்டர் ஸ்டாலினோட picture, Mister Stalin is the face of Tamil Nadu அப்படின்ற மாதிரி அப்படிதான் எடுத்துட்டு போறாங்க. இன்னைக்கு குரோத்துலேருந்து எல்லாமே வந்து அவரு பயங்கரமா சாதிச்சிட்டாரு, தமிழ்நாடு பிரச்சனையே இல்லை அப்படின்ற மாதிரி தான் எடுத்துட்டு போறாங்க.
ஆமா, இது ஒரு டோட்டல் டிசைன் தானே, ஒரு ப்ளூ பிரிண்ட் தானே கணேஷ். நீங்க இங்க இந்தியால மோஸ்ட் பவர்ஃபுல் பொலிட்டிக்கல் பார்ட்டி எது கணேஷ் இப்போ?
bjp.
bjp. அப்ப நீங்க bjp நினைச்சா இந்தியால ஒரு டிசைன் பண்ண முடியும், சரியா? இந்த மாநிலத்துல ஒரு ஆட்சி இருக்கணும், எந்த ஆட்சி இருக்கணுங்கிறத அவங்களால பண்ண முடியும், புரியுதா?
ம்
அதுதான் வந்து உங்களுக்கு ஸ்டாலின் அவர்களையும் சந்திரபாபு நாயுடு அவர்களையும் பக்கத்துல பக்கத்துல நிக்க வச்சு ஸ்டாலின் இவ்வளவு தூரம் சந்திக்கிறாரு, dmk இவ்வளவு ஒரு மதிப்பு கொடுக்குறாருன்னா நீங்க புரிஞ்சுக்க வேண்டாமா? BJP doesn't care about like dmk ஆட்சியில இருக்கிறத பத்தி இல்லாத பத்தி அவங்களுக்கு கவலை கிடையாது. அவங்களுக்கு தேவை மத்தியில ஆட்சியில இருக்கணும்.
ம்
அவங்களுக்கு தேவை ஸ்டாலின் வந்து காங்கிரஸ் ரொம்ப எம்பி கொடுக்க கூடாது. காங்கிரஸ் கூட்டணியை கழட்டி விட்டுட்டாருன்னா ஸ்டாலினோட பல தலைமுறைகள் தமிழ்நாட்டுல ஆடுறதுக்கு அவங்களே வழிவகுப்பாங்க. உங்களுக்கு புரியுதா? உங்களுக்கு அந்த அளவுக்கு தான் அவங்களோட ஸ்ட்ரென்த் இந்த இடத்துல இருக்கு. ஆனா அதை பண்ணிக்கிட்டே என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, உங்களுக்கு இங்க அந்த அப்போசிஷனோட பொலிட்டிக்கல் ஸ்பேஸை கேப்சர் பண்ண ட்ரை பண்ணிட்டே இருப்பாங்க. நீங்க அடுத்த 26ல admk அவங்க என்ன பண்ண போறாங்க? நீங்க ஏன் வந்து admk கூட எந்த ஒரு கட்சி இது வரைக்கும் கூட்டணி வரவிடாம பாஜக தான் ஒரு பெரிய கட்டையா நிக்குதுன்னு நினைக்கிறீங்க? நீங்க இவ்வளவு ஏர்லியா ஒரு கூட்டம் வச்சிருக்காங்கல்ல, கூட்டணி வச்சுட்டாங்கல்ல, கூட்டணி வச்சு எந்த ஒரு கட்சியும் admk கூட வர முடியாம ஏன் வைக்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க? அப்படி வச்சாதான்
நிறைய கட்டைய போடுறாங்க இப்ப அவங்க தான் அந்த பேக்ரவுண்ட்ல. என்னைய பொறுத்த வரைக்கும் அதிமுக தனியா இருந்தா கூட தேமுதிக வந்திருக்கும், மத்தவங்க எல்லாம் வந்திருப்பாங்க. ஏன்னா ramadoss க்கு எல்லாருக்குமே பிடிச்சது வந்து அதிமுக தான் இல்லையா? அவங்க ரெண்டு பேரும் வேற அணியா இருந்தாலுமே பிடிச்சது அதிமுக தான்.
ஆமா நீங்க
இன்னைக்கு வந்து அதிமுக கூட யாருமே வர மாட்டேன்றீங்களே.
நிச்சயமா நீங்க எம்ஜிஆர் அவர்கள் அந்த கட்டமைப்பு ஒண்ணு வந்து அவர் எப்படின்னா திமுக இருந்து அந்த கட்சியை பெரும்பான்மை, அதாவது திமுக இருந்து அதிமுக பிரிஞ்சு வரும்போது அதிமுக தான் பெரிய கட்சி தமிழ்நாட்டுல. அப்ப அவ்வளவு பேர் பிரிஞ்சு எம்ஜிஆர் பின்னாடி வந்துட்டாங்க அங்க இருந்து.
ம்
உங்களுக்கு புரியுதா?
ம்
அந்த கட்டமைப்பு வந்தனால நீங்க ஒவ்வொரு கிராமத்துலயும் ஒவ்வொரு தெருவுலையும் அதிமுக காரன் ஒருத்தர் ரெண்டு பேர் இருப்பான் உங்களுக்கு, இல்ல திமுக காரன் ஒருத்தர் ரெண்டு பேர் இருப்பான்.
ம்
அந்த அளவுக்கு கட்டமைப்பு இருக்கிற கட்சியில இந்த ரெண்டு கட்சியும். இது எப்படின்னா மக்களிடையே இருந்து உருவாகி வந்த கட்சி உங்களுக்கு. அப்ப இந்த அளவுக்கு அது ஊடுருவன கட்சி, அது வந்து திருப்பி எந்திரிச்சு வர முடியும்.
ம்
ஆனா அதுக்கு ஒரு கரிஸ்மேட்டிக் ஃபேஸ் மேல வேணும், ஒரு ப்ராமினன்ட் லீடர் மேல வேணும், எல்லாரையும் அரவணைக்கக்கூடிய ஒரு தலைமை வேணும், ஒரு என்ன சொல்றது ஒரு ஒரு இன்செக்யூரிட்டி இல்லாத ஒரு தலைவர் இருக்கணும். அந்த மாதிரி தலைவர்கள் தான் இந்த எனக்கு என்னன்னாலும் பிரச்சனை எல்லாம் தூக்கி எறிஞ்சிட்டு போனவங்க தான் ஜெயலலிதா அவர்கள்.
ம்.
உங்களுக்கு எம்ஜிஆர் அவர்களும் வந்து ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை வந்தவங்க, யாருமே அரசியல தவமா இருந்து வந்தவங்க இல்ல.
ம்.
ஸ்டாலின் அவர்கள் தான் மேபி அவர் வந்து அவர் ஏன் நீங்க இவ்வளவு பொலிட்டிக்கல் கிங்கா இருக்காரு அப்படின்னா, அவர் அந்த பாதையில நடந்து வந்திருக்காரு, நிறைய ஸ்ட்ராட்டஜிஸ் அது இதுன்னு பண்ணியிருப்பாரு களத்துல, அதெல்லாம் பார்த்து வந்திருக்காரு. ஆனா இவங்கெல்லாம் வந்து ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையால வந்து அரசியலுக்கு தனியா கட்சி ஆரம்பிச்சு, இல்லைன்னா இவங்கெல்லாம் ஒரு ஃபாலோவர்ஸா தான் இருந்திருப்பாங்க. உங்களுக்கு புரியுதா? இது வந்து ஒரு மக்களின் தேவையை உருவாக்கின கட்சி அதிமுக.
ம்.
உங்களுக்கு திமுக அதிமுகக்குள்ள டிஃபரன்ஸ் உங்களுக்கு புரியுதா? மக்களின் தேவைதான் இது உருவாக்கிச்சு. இந்த மாதிரி ஒரு கட்சியை உருவாக்கி ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலையில உருவாகி வருது. இதை யாரு வேணா கையாளலாம். இந்த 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 வாக்கு வங்கி யார்கிட்ட வேணா போகும். அதுக்கு யார் ஒரு கரிஸ்மேட்டிக் ஃபிகரா வளர்ந்து வந்துகிட்டு இருக்காங்க ஆப்போசிஷன்லங்கிறதா இங்க பார்வை. ஸோ இந்த மாதிரி ஒரு வாலட்டைலான சுச்சுவேஷன் இருக்கும்போது தான் bjp வந்து அந்த இடத்துல ஸ்கோர் பண்ண முடியும். அதுக்காக தான் ப்ராமினன்ட் லீடர்ஸ் வந்து ஃபேஸ் வேல்யூல இறக்குறாங்க. அண்ணாமலை இறங்கி வந்தாரு, அதுக்கப்புறம் இப்ப சீமான் ஒரு நல்ல ஃபேஸ் வேல்யூ வளர்ந்து வர்றாரு. அப்புறம் நீங்க ஃபேஸ் வேல்யூ வச்சே ஏடிஎம்கேவோட ஓட்டை கேப்சர் பண்ணிடலாம்னு யாரெல்லாம் நினைக்கிறா பாருங்க, இவ்வளவு பேர் நினைக்கிறாங்க. bjp அதுல மேஜர் கண்டெண்டர்.
ம்.
அவங்க இந்த அந்த அளவு கூட்டணி வச்சுட்டு அதிமுக வாக்கு வங்கியில இருந்து எவ்வளவு வாக்கு வங்கியை எவ்வளவு சீட்ஸ்ல கேப்சர் பண்ணலாம்னு தான் நெகோசியேஷன்ஸே பண்ணுவாங்க. அப்ப மேஜர் ஷேர் மேஜர் பார்ட்னரா admk கூட இருக்கணும்னா மத்த கட்சி எதுவும் அவங்கள கூட கூட்டணி வரக்கூடாது. அதுதான் வந்து பிஜேபியோட டார்கெட்.
இந்த எடப்பாடியார் வந்து ஆமா நிச்சயமா இதுல கடைசியில வந்து மிகப்பெரிய ஒரு அடி வாங்க போறது எடப்பாடியார் தான் என்னைய பொறுத்த வரைக்கும்.
உங்களுக்கு புரியுதா?
இன்னைக்கு ஸ்டேட்டஸ் கோ இப்ப நம்ம வந்து எடுத்தோம் அப்படின்னா 25 சீட்டு மேல அதிமுக தேராது. அதுவும் வந்து பெரிய பெரிய தலைகள் வேணா ஜெயிக்கலாம்.
உங்களுக்கு
பெரிய பெரிய தலைகள் தங்கமணி, வேலுமணி, எடப்பாடி, இந்த மாதிரி வந்து பெரிய பெரிய தலைகள் வேணா ஜெயிக்கலாமே தவிர மிச்சம் எல்லாருமே கீழே விழுந்துருவாங்க.
நான் உங்களுக்கு ஒரு விஷயம் என்ன சொல்லணும்னு நினைக்கிறேன்னா, சுப்பிரமணிய சாமி இருக்காருல்ல, அவர் வந்து பாஜகல அவர் வந்து ஒரு பேட்டி 1 to 1 பேட்டியில அவர் என்ன சொன்னாரு ஒரு வாட்டி, இது கொஞ்சம் ரொம்ப ரொம்ப அக்ரெசிவ் அண்ட் டிஸ்கிரிமினேட்டிவ் ஸ்டேட்மெண்டா தான் இருந்தது. ஆனா இவ்வளவு பெரிய ஒரு ஒரு டால் லீடர்கிட்ட இருந்து வருது, அவரோட அரசியல் ஹிஸ்டரிங்கிறது ரொம்ப நீண்ட நெடிய பயணம். அப்ப அவர்கிட்ட இருந்து இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் வருதுங்கிற போது என்ன சொல்றாரு, இந்த மாதிரி எந்த ஒரு நாட்டிலையும் 30 விழுக்காடுக்கு மேல சிறுபான்மையினர், அதாவது அவர் முஸ்லிம்ஸ்னு தெளிவா சொல்றாரு, இஸ்லாமியர்கள் வந்து பாப்புலேஷன் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா அந்த that country is in danger அப்படின்னு ஓப்பன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாரு.
ஸ்டேட்மெண்ட் சொன்னாரு. ஆமா. ம்.
ஓகேவா? அப்போ வந்து நீங்க அதை சிந்திச்சு பாத்தீங்கன்னா, நீங்க அதை பொலிட்டிக்கலா அந்த ஸ்டேட்மெண்ட் அப்படியே பொலிட்டிக்கலா கன்வெர்ட் பண்ணி பாருங்க. அதை அவர் வந்து ஒரு ஒரு அக்ரெசிவ் ஸ்டேட்மெண்டா சொன்னார், அதை அப்படியே பொலிட்டிக்கலா கன்வெர்ட் பண்ணி பாத்தீங்கன்னா, எந்த ஒரு அதிகாரத்தை கைப்பற்றக்கூடிய ஒரு ஒரு செக்டர், ஒரு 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 மாவட்டமோ இல்ல ஒரு தொகுதின்னு வச்சுக்கோங்களேன், அதுல 30%க்கு மேல நீங்க கன்சால்டேட்டடா ஓட்டு போடுறதுக்கு ஒரு பேங்க் உருவாயிருச்சு அப்படின்னா அந்த அந்த தொகுதியோட அதிகாரத்தை நீங்க கையில வைக்க முடியும். யாரு ஜெயிக்க முடியும் நீங்க முடிவு பண்ண முடியும்.
ஆமா.
அதுதான் அவரோட பொலிட்டிக்கல் இம்ப்ளிகேஷன்.
ஆமா.
உங்களுக்கு இன்னைக்கு தமிழ்நாட்டுல திமுக வந்து இந்த மாதிரி இருக்குன்னா ஒவ்வொரு தொகுதியிலையும் நீங்க இவரு ஜெயக்குமார் சொல்ற மாதிரி எனக்கு 40,000 இஸ்லாமியர் வாக்கு போச்சு, எனக்கு வந்து ஒவ்வொரு இடத்துலயும் அவங்க எனக்கு 20,000 போச்சு, 30,000 போச்சு, 40,000 போச்சுன்னு சொல்லும் போது அது அப்படியே dmk க்கு கன்சல்டேட் ஆகுது உங்களுக்கு.
ம். ம்.
அப்போ உங்களுக்கு இன்னைக்கு தீர்மானிக்கும் சக்தி யாருன்னு நீங்க தமிழ்நாட்டை நீங்க முடிவு பண்ணிக்கங்க.
ம்.
உங்களுக்கு புரியுதா? இதுக்கு எதிராக தான் இவங்க அரசியல் பண்ணுவாங்க, பண்ணி ஆகணும். அப்ப அதுக்கு எதிரான ஒரு அரசியலை எடுத்து வச்சு அதன் கீழே ஒரு கூட்ட ஒரு கன்சாலிடேட்டடான அதுக்கு ஈக்குவலாவோ இல்ல அதுக்கு பியாண்ட் ஒரு வாக்கு வங்கியை நீங்க எதிர்கட்சியில 1 to 1 நீங்க உருவாக்குனாதான் அந்த அந்த செக்டரை நீங்க நேரிடவே முடியும். அதுக்குதான் பாஜக முயற்சி பண்றாங்க. அதிமுகவுக்கு அந்த அளவுக்கு பாஜக அளவுக்கு சவுண்டா பேச முடியாது. இங்க வந்து களத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு மத ரீதியா வந்து ஒரு அரசியல் நடந்துகிட்டு இருக்கு, ஒரு உள்ள வந்துகிட்டு இருக்கு. அதுதான் வந்து உங்களுக்கு காமிக்குதுங்க. பாஜக RSS ஓட அவங்களோட கோர் ஐடியாலஜி இதுதான். சுப்பிரமணிய சாமி சொல்றாருன்னா அது RSS அவங்களோட குரல் தானே இது.
கோர் தான் நிச்சயமா, அதுல மாற்று கருத்து கிடையாது. லாஸ்ட் அண்ட் ஃபைனல் கொஸ்டினா, இதை வந்து அந்த ஒரு கோர் அப்படின்னு நம்ம சொல்றோம்ல, அந்த அது இப்போதைக்கு 18% இருக்கு தமிழ்நாடுல. அதை வந்து vijay கொஞ்சம் இழுப்பாருன்னு பாக்குறீங்களா நீங்க dmk? ஏன்னா வந்து அதுதான் வந்து எல்லார்ட்டேருந்தும் இழுப்பாரு.
அதுதான் முயற்சி.
எவ்வளவு இழுக்க போறாரு அந்த சிறுபான்மையினர் ஓட்டு, அது வந்து ஒரு கொஸ்டின் மார்க்கா இருக்கு. இன்னும் வந்து அது பர்ஃபெக்டா தெரிய மாட்டேங்குது. சிறுபான்மையினர் இன்னும் இல்ல நாங்க காங்கிரஸ் திமுக மத சார்பின்மை அவங்களதான் நம்புறோம்னு சொல்றாங்களா, இல்ல vijay கொஞ்சம் இழுப்பாரா? அதுதான் வந்து எனக்கு இன்னும் வந்து அந்த நம்பர்ஸ் தான் இன்னும் கரெக்டா பிடிபடாம இருக்கு.
நீங்க மதத்தை வந்து அவங்க மக்கள் நலத்தோட மதம் காப்பாத்தணும் அப்படின்னு நின்னாங்கன்னா அவங்க நிச்சயமா இந்த பக்கத்துல தான் போடுவாங்க. அவங்களுக்கு வந்து அந்த மதத்தோட வேல்யூ, ஒரு பீஸ் இருக்கணும், ஒரு அமைதி நிலவணும், நல்ல ஒரு ஆட்சி இருக்கணுங்கிற மாதிரி ஒரு எண்ணத்துக்கு அவங்க வந்தாங்கன்னா மாறி போடுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதை உருவாக்குறாரா, அது நம்பிக்கை முதல்ல vijay கொடுக்குறாராங்கிறதானே நம்ம பார்க்கணும்.
நிச்சயமா.
அந்த நம்ம மக்கள் வந்து எப்பவுமே அவங்க தேவையில இருந்து தான் அவங்க வந்து ஒரு அரசியலை கையில எடுப்பாங்க. அதுவும் இவங்க வந்து கன்சாலிடேட்டடா இருக்கக்கூடிய ஒரு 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 அமைப்பு, ஒரு ஒரு இடத்துல சொன்னா இவ ஒரு அந்த அவங்க ஃபுல்லா போடுறாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஒரே, நான் சொல்லல உங்களுக்கு ஒரே மூலையா செயல்படுறாங்க அப்படின்னு, அந்த அளவுக்கு ஒரு கோஆர்டினேஷன் அங்க இருக்குன்னா அது vijay வந்து என்ன நம்பிக்கை கொடுத்து அந்த வாக்கெடுக்க போறான்னு நம்ம பார்க்கணும். இது வரைக்கும் தான் நம்பிக்கை கொடுத்துருக்க மாதிரி உங்களுக்கு தெரியுதா? ஒரு தடவை அந்த நோன்பு திறக்க போனாருன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து அவர் ஏதாவது நம்பிக்கை ஏதாவது சொல்லியிருக்காரான்னு எனக்கு தெரியல, இல்ல களத்துல வந்திருக்காரான்னு எனக்கு இது வரைக்கும் தகவல் இல்லை. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, அந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை இப்போதைக்கு கொடுத்த மாதிரி இல்லை. But maybe he can, maybe he won't. நம்ம வந்து காலம் தான் பதில் சொல்லணும் இல்லையா? இப்போதைக்கு அந்த அந்த ஒரு கேப் இருக்கு, அந்த ஒரு கேப் இருக்கு. அந்த கேப்பை ஃபுல்ஃபில் பண்ணுவாரு அப்படின்னு நம்ம பார்ப்போம். ரொம்ப சூப்பரா இருந்துச்சு இன்னைக்கு நம்மளோட டாக்கு. திருப்பி நாளைக்கே நம்ம மீட் பண்ணுவோம் வித் அ டிஃப்ரெண்ட் டாபிக். இனிமேல் இருந்து கண்டினியூஸா பேசுவோம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் அருண். அதுவரை நன்றி, வணக்கம்.
வாழ்க வளமுடன்.